போதுமா பொண்ணு உங்ககிட்ட ஒரு 5 நிமிஷம் பேசணும்னு சொல்லுங்க. போனார். அப்படியே மல்லிச்சுன்னு கூச்சி போயேன். ஏன்னா பொண்ணு பேசுன்னு சொல்லியிருக்கல, போய் கதை உடச்சிட்டு உள்ளே போய் ஒரு மணி நேரம் கழிச்சு வந்திருக்கான். அவங்க அப்பா கேட்டார், மாப்பிள்ளை ஒரு பல் பொம்பளை பிள்ளை ஈண்டு காதை வாய் வரைக்கும் வச்சுட்டு போறியாடா, என்ன பேசுனா ஒரு 5 நிமிஷம் தானே போனேன், எதுக்கு ஒரு மணி நேரம் கழிச்சு வர? சும்மா இருயா, நான் 5 நிமிஷம் பேசினேன், மீதி 55 நிமிஷம் அவ பேசினா தோண தோண தோணுட்டு அதை நான் பேசி உட்காந்து கேட்டுட்டு வந்திருக்கேன். என் நிலைமையை பாரியா, கொஞ்சம் யோசிச்சு பாரியா அப்படின்னு. என்ன கேட்டா, அவ கேட்ட கேள்வி கூட வித்தியாசமான கேள்வி தான். ஒருவான தண்ணியில் எத்தனை துணி துவைப்பா அப்படின்னு கேட்டா. ஏன்னா அப்பயே ஆரம்பிச்சிருக்க என்ன ஆகும் நிலைமை. இன்னும் சில நேரத்தில் வரதட்சணை ஆரம்பிப்பாங்க பேசும்போதே. சரி அப்புறம் பேச வேண்டியதை பேசுவோம், அப்புறம் இப்போ என்னைக்கு பேச வேண்டியதாடா பேசுனீங்க, பேச வேண்டிய முதல்ல பேசுங்க. சரிங்க, மாப்பிள்ளைக்கு என்ன போடுவீங்க? பொண்ணை பிடிக்கலன்னு சொல்ல மாப்பிள்ளையே போடுவோம் நாங்கள், அப்படி ஆளு, நீங்கள் லேசாக நினைக்காங்க அப்படின்னு. அதை விடியா, சரிங்க அது விடக்கிட்டோம். மாப்பிள்ளைக்கு எங்கள் சார்பாக இருந்து நாங்கள் என்ன போடணும், மாப்பிள்ளைக்கு நாங்கள் என்ன போடணும்? ஜாமீன் ஒரே ஒரு கையெழுத்து போடணும், உள்ளே இருக்கேன் 5 வருஷமாக ஜெயிலுக்குள்ளே வந்து போட்டீங்கன்னா வெளியே ஜாமீனில் எடுத்து வருவோம்.
மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசத்தல் டிவி பத்தி என்ஜாய் பண்ணுங்க. Thank you.